Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். விவாகமில்லாதவர்களையும் கைம்பெண்களையும் குறித்து நான் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் என்னை போல இருந்துவிட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். ஆகிலும் அவர்கள் விரத்தராயிருக்க கூடாதிருந்தால் விவாகம் பண்ண கடவர்கள். வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறதை நாம் வாசித்தோம். விவாகம் இல்லாதவர்களையும் கைம்பெண்களையும் குறித்து நான் சொல்லுகிறது என்னவென்றால் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பாருங்க, விவாகம் இல்லாதவர்கள், கல்யாணம் பண்ணாத பண்ணாதவர்கள் கல்யாணம் பண்ணாதவர்களை பற்றியும் கைம்பெண்களை பற்றியும். கைம்பெண்கள் யாரை கைம்பெண்கள் என்று சொல்வது? கணவனை இழந்து இருக்கிற பெண்கள், விதவை, விதவையில் இருக்கிறவங்க கைம்பெண்கள். கையறுந்த நிலை, அதுதான் மருவி கைம்பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த கைம்பெண்களும் க க விவாகமே கல்யாணமே பண்ணாத பண்ணாதவர்களையும் குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் என்ன சொல்கிறார்னா, அவர்கள் என்னை போல இருந்துவிட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். ஏன் அவரை போல இருக்கணும்னு சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் கல்யாணமே பண்ணாமல் ஆண்டவருக்காக ஊழியம் செய்த மனிதன். அப்போ ஆண்டவருக்காக வைராக்கியமாக கல்யாணம் பண்ணாமல் ஊழியத்துக்காக தன்னையே முழு முழுவதுமாக அர்ப்பணித்த மனிதன்தான் அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போ கல்யாணம் ஆகாதவர்களையும் கைம்பெண்கள், கணவனை இழந்திருக்கிற பெண்களையும் குறித்து அவர் சொல்லுகிறது காரியம் என்னவென்றால், நீங்கள் என்னை போல இருந்துவிட்டால் நலமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக ஒன்று சொல்லுகிறார், ஆகிலும் அவர்கள் விரத்தராய் இருக்கக்கூடாதிருந்தால், அதாவது விரத்தராக இருக்கக்கூடாதுன்னா விரதம், இப்போ விரதத்தில் இருக்கிறம்போது, அதாவது ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது, ஜபத்திலையும் உபவாசத்திலையும், நம்ம உபவாசம் இருக்கும்போதும் ஜபத்தில் இருக்கும்போதும் கணவன் மனைவி அந்த நிமிஷம் மட்டும்தான் பிரிந்திருக்க வேண்டும். ஜபத்திலையும் சரி உபவாசத்திலும் சரி, மற்ற எந்த காரியத்திலும் பிரிந்திருக்க கூடாது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த விரதத்துவம், அந்த விரதத்தன்மை, அந்த தனித்திருக்கிற ஒரு அனுபவம், ஆண்டவரும் நானும் நானும் இயேசுவும், அந்த ஒரு அனுபவம் பாருங்க. அந்த ஒரு அனுபவத்துக்குள்ளே ஆகிலும் அவர்கள் விரத்தராய் இருக்கக்கூடாதிருந்தால், அப்படி ஒரு அனுபவத்துக்குள்ளே முழுமையாக தன்னை அர்ப்பணிக்க முடியாமல் இருந்தால் விவாகம் பண்ண கடவர்கள். அப்படி இருந்தால், அவங்களால அப்படி இருக்க முடியலன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு அவர் ஆலோசனை கொடுக்குறார். விரக்தராக இராமல் அவங்களால் முடியாமல் இருந்தால் நீங்கள் விவாகம் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ வேகிறதை பார்க்கல, வேகிறதை பார்க்கலும் விவாகம் பண்ணுகிறது நலம். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே பரிசுத்த குலைச்சலான அநேக காரியங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள், நிறைய ஒரு வே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே கல்யாணம் ஆகாமல் வாழ்கிறவர்கள், இன்னும் கணவனை இழந்து விதவையாக இருக்கிறவர்கள், அவர்கள் கணவனை இழந்த பிறகும் அவருடைய நினைவோட அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், சில டைம் அவர்களால் வாழ முடியாமல் நமக்கு ஒரு துணை வேண்டும், இந்த பாடு நிறைந்த உலகத்திலே ஒரு நமக்கு ஒரு பிடிமானமாக, நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக, நமக்கு ஒரு உறுதுணையாக ஒரு ஆள் இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப வேதனையாக, அவங்களால் வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தால், அப்படி இருந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கொள்ளுங்கள். வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் என்று சொல்கிறார். நீங்கள் அப்படியே அந்த ஒரு ஒரு தாட்டில் இருந்துட்டு என்னால் முடியல, எனக்கு யாராவது ஒரு துணை இருந்தால் க நம்ம உதவியாக இருக்கும், என்னுடைய கஷ்டங்களை சொல்கிறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு ஒரு ஒரு ஆதரவு யாருமே இல்லாமல் இருக்காங்க, நான் ஒரு தனித்து விடப்பட்டிருக்கிறேன், என்னை விசாரிப்பார் யாரும் இல்லை அப்படின்னு அங்கலாய்க்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வெந்து கொண்டு இருந்தீங்கன்னா, அந்த ஒரு ஃபீலிங்கில், கஷ்டத்தில், உபத்திரவத்தில் நீங்கள் வெந்து கொண்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வேகிறதை பார்க்கிலும் நீங்கள் விவாகம் பண்ணிக்கொள்வது நலம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு அவர் ஆலோசனை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஒரு ஆலோசனையாக கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் விவாகம் பண்ணாமலே சிலர் இருப்பாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொண்டேன், அவருக்காக என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன், அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், ஆண்டவருக்காக முழுமையாக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லியும் இன்னும் காலகட்டங்களில் சூழ்நிலைகள் மாற மாற நம்மளை கவனிப்பார் யாரும் இல்லை, நமக்கு உறுதுணையாக இருக்க யாருமே இல்லை, குடும்பம்னு இருந்தால் நமக்கு நான் குடும்பம், உறவுகள், பிள்ளைகள் அப்படி இருந்தால் நமக்கு ஒரு ஆதரவு இருக்குமே, இல்லாமல் இருக்குதே அப்படின்னு யாராவது அப்படி ஒரு ஒரு எண்ணத்தோட வேதனையோட வெந்து கொண்டு இருப்பார்கள் என்றால், அப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். நாம் இந்த உணர்வோட நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து செல்வோம் என்றால், நாம் ஆண்டவர் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் சொல்லக்கூடிய காரியம், நமக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் முக்கியமான ஒன்று. குடும்பத்தை குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் கல்யாணம் பண்ணாமலே எத்தனை பேர் ஊழியத்தில் இருக்கிறார்கள். ஊழியத்தை உண்மை உத்தமாக செய்கிறவர்களும் உண்டு. அப்படி செய்கிறவர்கள் நல்லது. அப்படி செய்து கொண்டிருக்கும் போதும் இருதயத்தில் மன சஞ்சலம் வரும் என்றால், ஒரு பாரம் வரும் என்றால், ஐயோ நம்மளை விசாரிப்பார் யாரும் இல்லையே, நாம் தனித்து விடப்பட்டிருக்கிறோமே, நாம் பலன் இருக்கிற வரைக்கும் வேலை செய்கிறோம், பலன் இல்லாமல் படுத்து கொண்டால் நமக்கு நம்மளை கேர் பண்ணுறதுக்கு குடும்பம்னு ஒன்றும் இல்லை, உறவுகள் ஒன்றும் இல்லை, நமக்குன்னு பிள்ளைங்க எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்பு இருதயத்தில் வந்து அப்படி வேகிறதை விட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கொள்வது நல்லது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நமக்கு குடும்ப வாழ்க்கை அவ்வளோ முக்கியமான ஒன்று. மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்று தான் ஏற்ற துணையை கொடுக்கிறார். தேவனுக்கு தெரியும், தனிமை ஒரு மகன் ஒரு மனிதனை ஒரு அந்த தனிமை கொன்றுடும். ஆண்டவர் எப்பொழுதும் என் கூட இருக்கிறார், நான் தனியாக இல்லை, கிறிஸ்து மகிமை நம்பிக்கை எனக்குள்ளே வாசம் செய்கிறார், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவர் நான் தங்கு என்னோட சரீரம்தான் ஆவியானவர் தங்குகிற ஆலயம், நான் தனிமையாக விடப்படவில்லை, அநேக தூதர்களோடு அவருடைய பிரசன்னம் என்னை சூழ்ந்திருக்கிறது என்ற ஆவிக்குரிய சிந்தனையோடு இருக்கும் என்றால் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரவே வராது. ஆனால் அப்படி அப்படி அந்த ஒரு ஆவிக்குரிய எண்ணத்தோடு அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இல்லாமல் உலக பிரகாரம் நமக்கு ஒரு ஆதரவு வேணும், துணை வேணும், நம்மளை விசாரிப்பார் யாரும் இல்லை அப்படின்னு அங்கலாய்க்கிறவர்களை எண்ணங்களையும் நினைத்து தான் ஆண்டவர் இந்த வசனத்தை ஆவியானவர் ஏவுதலின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக வெளிப்படுத்துகிறார்.
நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கு ஆண்டவர் குடும்பங்களை கொடுத்திருக்கிறார். குடும்பம் இல்லாதவர்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். குடும்பம் உள்ளவர்களாகிய நாம் நாம் தனிமையாக இல்லை. நமக்கு கணவர் இருக்கலாம், இல்லை மனைவி இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம். நாம் அவர்கள் கவனிப்பார் இல்லாமல் இருக்கலாம். இப்போ கணவனை கணவன் இருந்தும் இல்லாத சூழ்நிலைகள் எத்தனையோ மனைவிமார்கள் இருக்காங்க. மனைவி இருந்தும் க கணவர் கணவர் இருந்தும் மனைவிமார் இல்லாத எத்தனையோ கணவன்மார்கள் இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னோடு தேவன் இருக்கிறார். ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் செய்கிறார். நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன் ஆண்டவரே. நீங்கள் எனக்கு எல்லாமும் எல்லாமாக இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை கவனிக்க என்னை கவனிக்காத கணவன்மார்களும் இருக்கிறாங்க, என்னை கவனிக்காத மனைவிமார்களும் இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்கள நீங்கள் ஒரு நாள் நீங்கள் தொடுவீங்கப்பா ஆண்டவரே. அவங்களும் இந்த ஃபெய்த்துக்குள்ளே ஆண்டவரே, இந்த பிரசன்னத்துக்குள்ளே, ஆவியானோட பிரசன்னத்துக்குள்ளே வருவாங்கன்னு நான் முழு நிச்சயமாக விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பங்களை ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார். ஏற்ற துணையை கொடுத்திருக்கிறார். அதில் கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், துன்பங்கள், துயரங்கள், குறைவுகள், நிறைவுகள் எல்லாமே கலந்து வரும். அதான் குடும்பம். அதில் ஏற்றத்தாழ்வுகள் அநேகம் இருக்கும். நாம் எந்த கசப்போ வெறுப்போ நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற நபரிடம் காண்பித்து விடக்கூடாது. கசப்பு, வெறுப்பு அதை நாம் இருதயத்தில் கொண்டு போகக்கூடாது. நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் ஆண்டவர் அந்த இருதயத்தில் ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தருவார். அந்த இருதயம் ஒரு நம்மளை புரிந்து கொள்கிற இருதயத்தை ஆண்டவர் தருவார். குடும்பம் நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிக்கிற குடும்பமாக ஆண்டவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இடிந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் சுவர்களெல்லாம் அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல ஸ்தாபிப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மளுடைய குடும்பத்தையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் திரும்ப எடுப்பித்து கட்டுவார். பழுதாய் போனதை சீர்படுத்துவார். பூர்வ நாட்கள் இருப்பது போல ஸ்தாபித்து அவருடைய வருகையின் போது கர்த் நான் என் வீட்டார் என்ற கர்த்தரே சேவிப்போம் என்று சேவிக்கிற குடும்பமாக அநேகருக்கு சாட்சியாக குடும்பத்தை ஏற்று ஏற்றெடுத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் அந்த உணர்வோடு, அந்த ஒரு நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். விவாகம் பண்ணாமல் இருக்கிறவர்கள் ஆண்டவர் ஆண்டவருக்காக நான் முழுமையாக அர்ப்பணித்து அவருக்காக ஓடுவேன் என்று அர்ப்பணித்தவர்கள் கர்த்தருக்காக முழுவதுமாக வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணித்து அவருக்காக ஊழியம் செய்கிறவன் உண்டு. கணவனை இழந்து தவிக்கிற கைம்பெண்கள், விதவைகள், ஆண்டவரே என் கணவரை நான் இழந்தாலும் இனி வாழ்கிற நாட்கள் எல்லாம் எனக்கு அடுத்த விவாகமே வேணாம் ஆண்டவரே, நான் உமக்காகவே நான் அர்ப்பணித்து ஓடுவேன் என்று சொல்லி அர்ப்பணித்து ஓடுகிற பெண்களும் உண்டு, கைம்பெண்களும் உண்டு. நாம் அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த உணர்வோட, ஒரு அர்ப்பணிப்போட ஒரு புதிய நாளைக்குள் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். அப்பா வாளாக்காமல் தலையாக்குறையும் உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறையும் துதிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிருபையாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறேன் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் பத்தாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தாங்கப்பா. ஆண்டவரே, இந்த மட்டும் எங்களை அழைத்து வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம். இந்த புது வருஷத்தை காண கிருபை செய்த தேவனே நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா ஆண்டவரே, திருமணமாகாமல் ஆண்டவரே உமக்கென்று ஓடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கணவனை இழந்து தவிக்கிற கைம்பெண்களாகிய விதவைகள் அப்பா அவர்களை நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்ப வாழ்க்கையில் எவ்வளோ மேடுகள், பள்ளங்கள், குற்றங்கள், குறைகள், அப்பா வியாகுலங்கள் என்ன இருந்த போதிலும் ஆண்டவரே குடும்ப வாழ்க்கை நீர் உருவாக்கினது என்று ஆண்டவரே சகிப்புத்தன்மையோட அப்பா ஆண்டவரே அப்பா யார் யாரெல்லாம் ஆண்டவரே குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறார்களோ அப்பா ஒவ்வொரு குடும்பத்தில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் நிறைவாய் தரித்திருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, கணவன் மனைவியை அதிகமாக ஆண்டவரை அன்பு கூறும்படியாகும், மனைவி கணவன் மீது அதிகமாக அன்பு கூர்ந்து கீழ்ப்படியும்படியாகும். ஆண்டவரே உங்களுடைய பிரமாணங்களை ஆண்டவரே கை கொண்டு நடக்கிற குடும்பமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே, நீர் அப்படியாக ஆசீர்வதிக்க தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தாங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவங்க சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள், இணைச்சன பந்தங்களை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் வேலை ஸ்தலத்தில் எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா.
சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தை தந்து நடத்துகிறதுக்கு நன்றி செலுத்திக்கணும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.